ஸ்ருதி, பர்சனலி எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் நீ வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கிறது. ஏன்னா என்னுடைய பையன்லாம் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு வருவானான்னு தெரியாது. பட் அப்பாவோட லெகசியை கண்டினியூ பண்றதுக்கு ஸ்ருதி இருக்கான்றது ரொம்ப எனக்கு சந்தோஷம். முடிஞ்சா மெட்ராஸ் டாக்கீஸே நீ எடுத்துக்கோமா.
ஐயோ!
மெட்ராஸ் டாக்கீஸ், ராஜ்கமல் ரெண்டுத்தோட அதிபரா வந்து ஸ்ருதி வரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. and அண்ட் ஸ்ருதி சின்ன வயசுலயே ரொம்ப பொறுப்பு.
Oh, that's so sweet, அக்கா.
தங்கையை பாத்துக்கிறதா இருக்கட்டும், அப்பாவை you know appreciate பண்றதா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே she is really wonderful. அந்த வைர நெக்லஸ் அப்படியே இருக்கு.
ஓ, அதுவா?
ஆ, எங்களுக்குள்ள ஒரு ரகசியம் இருக்கு.
ஐயையோ!
வைர நெக்லஸ் அது யூஸ் ஆகுமா யூஸ் ஆகலையா? ஏன்னா என் கல்யாணத்துக்கு எங்க அம்மா வாங்கி கொடுத்தது வந்து நான் ஸ்ருதி கொடுக்கலான்னு இருக்கேன். ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் தான், அது எப்ப நடக்கும்ன்றது தெரியல.
<laughs> Well, all the best, Akka. Have a great show and happy birthday. And thank you for being you.
Thank you Shruti Kanna, thank you.
Thank you. Thank you, Shruti. Thank you so much.
Okay. Bye. Bye.